கணவனின் காலை மனைவி பிடித்துவிட்டால் செல்வம் பெருகும். கணவனின் காலை மனைவி பிடித்து விட்டால் வீட்டில் செல்வம் பெருகி லட்சுமி கடாட்சம் காட்சியளிக்கும். திருப்பாற்கடலில் வீற்றிருக்கும் மகாவிஷ்ணுவின் காலை மகாலட்சுமி தாயார் பிடித்து விடுவதாக பல்வேறு கோவில்களில் சிற்பங்கள் மற்றும் உருவப்படங்கள் பார்த்திருப்போம். மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் தம்பதி சமோதராக இருப்பதால் இதை நாம் பெரிதாக யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இதில் மாபெரும் ஒரு உண்மையை நமது முன்னோர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது கணவன் காலை மனைவி பிடித்து விட்டால் குடும்பத்தில் சொத்து பத்து சேரும் என்ற உண்மையை மறைத்து வைத்துள்ளனர். ஆண்களின் முட்டி பாகம் முதல் பாகத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தின் ஆளுமை கீழ் வருகிறது. அதே சமயம் பெண்களின் கை பாகத்தை சுக்கிரனின் ஆளுமைக்கு உட்பட்டதாக முன்னோர்கள் ஜோதிட ரீதியாக வகுத்து வைத்துள்ளனர். ஆண்களின் முட்டி பாகம் முதல் பாகத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தின் ஆளுமைக்கு உட்பட்டிருப்பதால் இந்த பகுதியில் பெண் என்ற சுக்கிரனின் கைகள் பட ஆணுக்கு பணம் சிறிது சிறிதாக வந்து சேரும். எனவேதான் செல்வத்திற்கு அதிபதியான லட்சுமி தேவி மகாவிஷ்ணுவின் கால்களை பிடித்து விடுவதாக சிற்பங்கள், ஓவியங்கள் வரைந்து வைத்துள்ளனர் நமது முன்னோர்கள். கால மாற்றத்தால் ஆண் ஆதிக்கம், பெண் அடிமைத்தனம் போன்ற பல்வேறு விருப்பத்திற்காக நிகழ்வுகளால் இம்முறைக்கு பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பியதால் உன்னதமான இந்த நிகழ்வு தற்போது மறைந்துவிட்டது வேதனைதான்.